இது வந்து ரஜினி ஃபார்முலா. அவர் இந்தியாவில் இருந்தால் இல்லைனாலும், சினிமாவில் நடித்தால் நடிக்கலைனாலும் மீடியா அவரை சுற்றியே இருக்கும். அந்த ஃபார்முலாவை தான் lokesh kanagaraj இப்போ எடுத்திருக்கார். வெற்றிமாறன் ஆரம்பித்து வச்சதை இப்போ உரியடி விஜயகுமார் வச்சு ஒரு படத்தை பண்ணி இப்போ அதை கண்டினியூஷன் போயிட்டுருக்கு. ஆனால் வடசென்னை மக்கள் பார்த்துட்டு காரி துப்பிட்டு இருக்கான், ஏன்டா நாங்கள் திருந்தினா கூட எங்களை திருந்த விட மாட்டீங்களா?
எங்களை விடமாட்டீங்களே அப்படின்னு
இப்போ வீரப்பன் கதையை வச்சு நிறைய படம் வந்துருச்சு, உண்மை பொய் கலந்து இஷ்டத்துக்கு வந்துருச்சு. ஆனால் வீரப்பனை நடித்த ஒரு படம்
வீரப்பனே பேசுறாரு அதுல.
கூசாம, நீ ஒரு கேள்வி ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பார், அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி வீரப்பன் ஸ்க்ரீனில் வருவார். இது வந்து ஓடிடிக்கும் சரி, தமிழ் சினிமாவுக்கும் சரி புதுசு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ramanujam அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா?
எல்லாம் போயிட்டு வந்தாச்சு.
ஓகே. இப்போ அந்த lokesh kanagaraj அவர் வந்து சமூக வலைதளத்திலேருந்து நான் விலகுறேன், எனக்கு நிறைய அடுத்த படத்துக்கான வேலைகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. என்ன காரணம்?
lokesh kanagaraj வந்து நீங்கள் leo படம் ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா, இணையதள மீடியா எப்போவுமே அவர் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் அவர் எப்போவுமே கிரியேட் பண்ணி வச்சுருப்பார். இது வந்து ரஜினி ஃபார்முலா. அவர் இந்தியாவில் இருந்தால் இல்லைனாலும், சினிமாவில் நடித்தால் நடிக்கலைனாலும் மீடியா அவரை சுற்றியே இருக்கும். ஏதோ ஒரு செய்தி வந்துட்டுருக்கான். ரஜினி ஆட்டோவில் போனாருன்னு சொல்லுவாங்க, இல்லை பேரனோட சைக்கிள் ஓட்டினார். இப்படி ஒரு பரபரப்பான சூழலில் ரஜினின்ற ஒரு பேர் வந்து எப்போவுமே உச்சரிப்புக்குரியதாக இருக்கும். அந்த ஃபார்முலாவை தான் lokesh kanagaraj இப்போ எடுத்திருக்கார். சமூக வலைத்தளங்கள்லேருந்து நான் கொஞ்ச நாள் தள்ளி இருக்க போகிறேன், ஊடகங்கள்லேருந்து ஒதுங்கி இருக்க போகிறேன். இது ஒரு நல்ல கலைஞனுக்கு அழகில்லை, இதைத்தான் சொல்ல முடியும். நீங்கள் வந்து எதுக்காக அடுத்த ரஜினியை வச்சு படம் படம் டைரக்ட் பண்ண போகிறேன், அதுக்காக நான் போகிறேன்
ஒன் செவன்டி ஒன்
அப்படிங்கிறார். அதாவது எந்த ஒரு சூழல்லையும் கவனச்சிதறல் அல்லது கவனம் மடைமாறி போகாமல் இருக்கிறவன் தான் ஒரு மிகச்சிறந்த இயக்குனர், மிகச்சிறந்த அரசியல்வாதி, மிகச்சிறந்த கலைஞன். இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் நான் கதை பண்ண முடியும், கதை எழுத முடியும்னா அப்போ அது
இல்ல, அது பொதுவா இப்ப சமூக வலைதளங்கள்ல ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுங்க, அது வந்து டைவர்ட் பண்ணும் கண்டிப்பா. ஏன்னா ஒரு எதிர்கருத்து வரும், ஏதோ ஒரு விமர்சனம் வரும், ஒரு வீடியோ வரும், ஏதோ ஒருத்தர் க கண்டபடி ஒரு வா கமெண்ட் போட்டிருப்பான். இதுலயே நீங்க கவனம் செலுத்தினீங்கன்னா அவங்க பெரிய சினிமாவை பண்றதுக்கான அந்த இது இருக்குல்ல கவனம், அது குறையும் கண்டிப்பா.
நீங்கள் சொல்கிறதுக்கு கரெக்டு. ஒரு லாஜிக் பிரகாரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டு. காலையில் சாப்பிட்ணும், மதியம் சாப்பிட்ணும், இரவு சாப்பிட்ணுன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறது இருக்குது.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு இயக்குனருங்கிறவன் பொது சமூகத்தில் அல்லது தான் சார்ந்த துறையில் அன்னன்னைக்கு அப்டேட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் அறிவிச்சுட்டு போக வேண்டியதில்லை, அப்டேட் பண்ணாமல் இருந்துட்டு போயிட வேண்டியது தானே. அதையும் நீங்கள் ஒரு அறிவிப்பாக வெளியிட்டு அதன் மூலம் அதன் மூலம் உங்களுக்கு ஒரு பிரபலத்தையும் உங்களுக்கான ஒரு முக்கியத்துவத்தையும் இந்த சோசியல் மீடியாவிலையும் இணையத்தில் அதை பற்றி பக்கம் பக்கமாக lokesh kanagaraj விலகியது ஏன் தெரியுமா
அது ஒரு செய்தியா மாத்தி நீங்க சொ இப்ப நம்மளே பேசுறோம்ல,
ஒரு டைட்டில், ஏன் அவர் பேசாமல் இருக்கிறார் தெரியுமா அது ஒரு டைட்டில். இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு ஒரு டைட்டில் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு கச்சா பொருளை தூவி விட்டு பேசிட்டே இருங்கப்பா அப்படின்ட்டு போயிருக்காரு.
இல்ல நீங்க சொல்றது என்னன்னா அவர் எதையுமே ஒரு செய்தியா மாத்துறாருன்னு சொல்றீங்க. lokesh kanagaraj எல்லாத்தையுமே ஒரு செய்தியா மாத்துறாரு. அவர் அமைதியா இருந்தல்லாம், விலகிறதுனா கூட விலகாம அமைதியா இருந்துட்டு எந்த கமெண்ட் எல்லாம் பண்ணாம இருக்கலாம், செயல்படலாங்கிறீங்க.
சார். நீங்கள் சோசியல் மீடியாவும் இணையதளமும் lokesh kanagaraj எழுதாமல் விட்டாங்கன்னு வைங்க, lokesh kanagaraj கேரக்டர் இருக்கிறதே தெரியாமல் போயிடும். தன்னுடைய இருப்பை உறுதிப்படுத்திக்கிறதுக்கு, தன்னை மீண்டும் மீண்டும் பிரபலப்படுத்திக்கிறதுக்கு சினிமா ஆட்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய யுக்திகளில் இதுவும் ஒன்றும். திடீர்னு குஷ்பு நான் ட்விட்டர்லேருந்து போகிறேங்க, பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளில் திருப்பி ட்விட்டரில் வந்து போட்டுட்ருப்பாங்க. ஏன் போனால் அப்புறம் ஏன் திருப்பி வரணும்? போனால் போயிட வேண்டியதானே. நீங்கள் வந்து உங்களை ரசிக்கக்கூடிய, உங்களை நேசிக்கக்கூடிய அல்லது உங்கள் படைப்பை ஆராதிக்கக்கூடியவர்களை நீங்கள் ஏமாத்துறீங்க, சீட்டிங் பண்ணுறீங்க. இருக்கு இல்லை. ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி சட்டை நான் என்ன தான், ஆனால் நான் போடல. சட்டை அவர் போட்டிருக்காரு, ஆனால் சட்டை அவரதில்லை. இந்த மாதிரி தான். ஏன் நீங்கள் வந்து அதாவது சோசியல் மீடியாவில் உங்களை பற்றி நீங்கள் ஏதாவது ஒரு செய்தி போட்டால் தான் அது கமெண்ட் வரப்போகுது. இல்லை அதுக்கு ஒரு அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ ஒதுக்குறதுங்கிறது ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. இது வந்து அவரை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கான ஒரு முயற்சி இல்லை, இதுவும் ஒரு முயற்சி, அவ்வளோதான்.
இப்ப இப்போ கடந்த சில ஆண்டுகளா வர சினிமாக்கள் பார்த்தா ரொம்ப ஒரு வயலன்ஸ் அதிகமா இருக்கு தமிழ் சினிமால. ஒரு எண்பதுகள்ல பாத்தீங்கன்னா எண்பதுகளுக்கு முன்னாடி குடும்ப சித்திரங்களா இருந்தது. எண்பதுகள்ல காதல் படங்கள் வந்தது, ஜாதி விட்டு காதல் கல்யாணம் பண்றது, காதல் தான் ஒரு முன்னிலைப்படுத்தி இருந்தது. இப்ப பார்த்தா வன்முறை வந்து ரொம்ப முன்னிலைப்படுத்துறது மாதிரி இருக்கு. இதுக்கு என்ன காரணம்?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு பின்னாடி சிம்பு, விஷால் இந்த மாதிரியான நடிகர்கள் தமிழ் சினிமாவுக்குள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரே நல்ல பத்து படம் பதினஞ்சு படம் போதும். ஒருத்தர் கையில் உருட்டுக்கிட்டா இருக்கும், ஒருத்தர் கையில் சைக்கிள் சைக்கிள் இருக்கும். ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது ஒரு வன்முறை கையில் எடுத்தால் தான் நம்ம ஹீரோவாக முடியும் அப்படிங்கிற ஒரு மனோநிலையில் இப்போ படங்கள் வந்துட்டு இருந்தது. இன்றைக்கி என்னென்னா ஓடிடியில் நீங்கள் எந்த சீரியல் பார்த்தீங்கன்னாலும் சரி, உச்சகட்ட வன்முறையில் தான் ஓடிடியில் வரக்கூடிய சீரியலாக இருக்கட்டும் படமாக இருக்கட்டும், அதனுடைய பாதிப்பை தமிழ் சினிமாவையும் பிடிச்சிக்கிடுச்சு. ஓஹோ, இப்படி படம் பண்ணால் தான் நம்மகிட்ட படம் ஓடிடி வாங்குமோ, ரெண்டாவது இங்கே என்னென்னா, வன்முறையை வந்து ஆடியன்ஸை ரசிக்க வைக்கிறதுக்கான முயற்சி தமிழ் சினிமாவும் ஓடிடியும் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் அவங்ககிட்ட கேட்டேன், ஆடியன்ஸ் வரும்போது நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு. ஆடியன்ஸ் அப்படியெல்லாம் எதையும் விரும்பி இதுதான் வேணும்னு கேட்கறதில்ல. படைப்பு இப்போ மலையாளத்தில் படங்கள் வருது, ரொம்ப மென்மையான படைப்பு, சாந்தமான படைப்புகள் வந்து வன்முறையே இல்லாமல் வன்முறை களமான ஒரு திரைக்கதையோடு வந்துட்டுருக்கு. ஆனால் நம்ம எடுத்தோடனே அப்படி கத்தியை வச்சோரி அப்படி ஒரு திருகு தெரு அதோட க்ளோஸ்.
கையில வந்து அடிக்கிறாங்க, கழுத்தை வெட்டுறது.
ஸோ அதாவது நீங்கள் வந்து சினிமாவில் ஜெயிச்சாச்சு. ரஜினிகாந்துக்கு இதுக்கு மேலே ஒரு உச்சம் தொடுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு காலா கபாலி அவர் ஒரு நடிகனாக ரஞ்சித் மோல்டு பண்ணார். ஆனால் அதுக்கடுத்து வந்த இயக்குனர்கள் சீச்சி இந்த பழம் முளைக்க தலைவர்னா இப்படித்தான், அப்படி அப்படி ஒரு சொடக்கு போட்டால் பத்து பேர் விழுகணும் அப்படிங்கும்போது ஒரு கற்பனைக்கு எட்டாத விஷயங்களை கொண்டு வந்து அப்போ ரஜினியை பண்ணும் பொழுது அதில் ஒரு ஐம்பது சதம் நம்ம பண்ணுவோமேன்ற மனோநிலையில் அடுத்த கட்ட இயக்குநர்கள் இன்னைக்கு வர்ற இயக்குனர் வரும் பொழுது கையில் ஒன்று அருவா அல்லது கோடாரி இல்லை குருவாள் இதுவே இல்லாமல் எப்படி கொலை செய்கிறது அப்படின்னு.
இப்போ உள்ள ஆடியன்ஸ் இருக்காங்களே, ரசிகர்கள், இளம் தலைமுறை, டூ கே கிட்ஸ்ன்னு நம்ம சொல்றோம், நைன்டி கிட்ஸு, டூ தௌசண்ட் கிட்ஸ்ன்னு மாதிரி சொல்றாங்கல்ல, இவங்க இதை விரும்புறாங்களோ, வயலன்ஸை விரும்புறாங்களோ?
அதாவது இன்னைக்கு வரக்கூடிய இயக்குநர்கள் எல்லாருமே ஹாலிவுட் மூவி ஓடிடி எல்லாம் பார்த்துட்டு தான் ஸ்கிரிப்டே ரெடி பண்ணுறாங்க. ஒரு வெகுஜன தளத்தில் வரக்கூடிய சினிமாவில் வன்முறை என்பது வந்து இலைமுறை கைமுறையாக இருக்கலாம் அல்லது காட்சிப்படுத்தலை சொல்லலாம். நீ உதாரணத்துக்கு நம்ம சொன்னோம்னாக்க பருத்தி வீரன் இன்னைக்கு பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு பஞ்சாயத்து, பஞ்சாயத்து வேறு. ஆனால் அந்த படத்தை பற்றி படத்தில் ஓப்பனிங் சீனை ஹீரோ கார்த்தி வந்து ஒருத்தனை குத்துறதான். ஆனால் ஹீரோ ஜாலியாக நடந்து வந்துட்டுருப்பார். அதில் அந்த அந்த ஒரே ஒரு சீனில் காவல்துறையினுடைய அடக்குமுறை அதனுடைய அணுகுமுறை எப்படி இருக்குங்கிறத காமிச்சிருப்பார். கார்த்தியோட வேட்டி கிட்டியெல்லாம் உருவி அவரை செக் பண்ணுறது, அதே நேரத்தில் ரவுடி எப்படி ட்ரீட் பண்ணுறாங்கிறத அதில் சொல்லியிருப்பார். அப் ஆயுதங்கள் எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த ஆயுதம் அப்படி போயிட்டுருக்கும் பொழுது ஆயுதம் சைடில் பாஸ் ஆகி கார்த்தி கைக்கு வர பின்னாடி அவர் யாரை குத்தணும்னு நினச்சாரோ அவனை ஒரே குத்து குத்துறது மட்டும் சவுண்டு மட்டும்தான் கேட்கும், ஒரு துளி ரத்தம் கூட ஸ்க்ரீனில் நமக்கு தெரியாது. ஆனால் அதை வேறு மாதிரியான விஷுவலில் டைரக்டர் அமீர் பண்ணியிருப்பார். அதுக்கு பக்கத்தில் ஒருத்தர் தேங்காய் உரிச்சிட்டு இருப்பார். அந்த தேங்காயை அப்படி கடப்பாறையில் சொருகும் பொழுது இங்கே கத்தி சொருகும், அந்த க தேங்காயை உரிக்கும் பொழுது சல்லி சல்லியாக பிரியும் அந்த நார். அந்த நிலை தான் அவனுடைய உடம்பு அப்படிங்கிறத ஒரே சீ ஒரே காட்சியில் நாலு அஞ்சு விஷயத்தை விஷுவல் பண்ணியிருப்பார். இது வந்து அவர் தொழில் கற்றுக்கிட்ட இல்லை சமூகம் சார்ந்த விஷயங்களை யோசிச்சு பண்ண ஒரு காட்சி. ஆனால் இன்றைக்கி வர்ற இயக்குநர்களை பொறுத்தவரை மொதல் படம் ஜெயிக்கணும், அதில் எத்தனை பேர் செத்தாலும் பிரச்சனை இல்லை.
எத்தனை தலை உருண்டாலும் பிரச்சனை இல்லை.
நமக்கு சம்பளம் அடுத்த படத்துக்கு பத்து கோடி வரணும். சமூகத்தை ஆனால் இவங்க பேசுகிறது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா மேடைகள் அது வாயிலேயே சமூகத்தை பற்றி பேசுவாங்க. ஆனால் படம் பண்ணும் பொழுது நடக்கிறதை தான் உலகத்தில் எங்கேயுமே இல்லை, குறிப்பாக தமிழ்நாட்டில் எங்கேயும் இப்படியெல்லாம் கொலை செய்கிறதும் கிடையாது, இப்படி ஆயுதங்களை பயன்படுத்துறது இல்லை. ஒரு கொலை செய்கிறது இல்லை ஒருத்தனை வெட்டுறதுனாலே ரொம்ப கடுமையான போராடுது. ஆனால் இங்கே சார் வருவார், நம்ம சூப்பர் ஸ்டார் வருவார், அப்படி இந்த சுத்தியில் ஆணி அடிக்கிறதுக்கே கஷ்டப்படுவோம் நம்ம செவத்தில். ஒரு கத்தியை சொருகுவார், ஆல் க்ளோஸ். இப்படி தான் இன்றைக்கி இருக்க இயக்குநர்கள். ஏன்னா ரெண்டாவது அந்த இயக்குனருடைய மனோநிலை, அவர் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வக்கரம் வக்கரம் தான் உங்களுக்கு திரைப்படமாக வருது.
இப்ப ஃபியூச்சர்ல இந்த சில இனி வரும் ஆண்டுகள்ல இந்த நிலை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அந்த கண்டென்ட் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது ஒரு காலத்தில் காதல் படமாக வந்துட்டு இருந்துச்சு, ஜெயிக்கிற மாதிரியான காதல் படமாக வரும், அப்புறம் தூக்குற மாதிரியான காதல் படமாக வரும், அப்புறம் சைக்கிள் செயின் வந்துட்டுருக்கேன். இந்த வன்முறை ஒரு கட்டத்தில் நம்ம பார்வையாளர் நிராகரிக்க ஆரம்பிச்சிட்டான்னு வைங்க, ரூட்டு மாறிடு. இப்போ ஒன்றும் இல்லை, lokesh kanagaraj உரியடி விஜயகுமார் தயாரிப்பில் வந்த படத்தை பார்த்தீங்கன்னா
ஃபைட் கிளப்
வடசென்னை இன்னைக்கு நவீனமாயிடுச்சு, அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு, அவங்க வேறு மாதிரியான வாழ்க்கைக்கு மாறிட்டாங்க. ஆனால் நம்மளுங்க நோ நோ நோ, நீ கஞ்சா கடத்தணும், போதை கடத்தணும், கப்பலில் போய் கொள்ளையடிச்சிட்டு வரணும், இந்த மாதிரியான படம் தான் நாங்கள் வந்து நிஜ வாழ்க்கையை சொல்கிறோம்ட்டு. இது வந்து யாருன்னா நம்ம வெற்றிமாறன் ஆரம்பித்து வச்சதை இப்போ உரியடி விஜயகுமார் வச்சு ஒரு படத்தை பண்ணி இப்போ அதை கண்டினியூஷன் போயிட்டுருக்கு. ஆனால் வடசென்னை மக்கள் பார்த்துட்டு காரி துப்பிட்டு இருக்கேன், ஏன்டா நாங்கள் திருந்தினா கூட எங்களை திருந்த விட மாட்டீங்களா?
எங்களை விட மாட்டீங்களே அப்படின்னு
ஏன்னா நீங்கள் வடசென்னை என்பது ஒரு குற்றவாளிகளுடைய கூடாரமாகவே தமிழ் சினிமா சித்தரிக்க தொடங்கியிருக்கு. அதில் lokesh kanagaraj மாதிரியான ஆட்கள் ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணும்போது வேர்ல்டு வைடு அதுக்கான முக்கியத்துவம் அதிகரிக்குது. அதனால தான் அந்த படத்தை வந்து வேற ஒருத்தர் தயாரித்தாலும் lokesh kanagaraj படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு காரணம் அதை வணிக மதிப்பு கூடினதுக்காகத்தான். ஆனால் ஆடியன்ஸ் படத்தை ஏற்றுக்கிறல, நிராகரிச்சிட்டானே. அதனால் ஆடியன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிதானமாக இருக்காங்க.
தெளிவா இருக்காங்க.
ஒரு மோசமான படத்தையும் நம்மளால் கைதட்டி தூக்கி விட்டுருவாங்க, ஒரு நல்ல படத்தையும் க்ளோஸ், ரொம்ப அந்நீளமானவனை க்ளோஸ் பண்ணுறது. அதே நேரத்தில் ஒரு சாதாரணமான சாதுவாக வருவாங்க. இந்த அயோத்தி மாதிரி படம் வந்தால் அடித்து பட்டை கிளப்பி தூக்கி விட்டுருவாங்க. ஆடியன்ஸு தெளிவாக இருக்காங்க. இங்கே படைப்பாளிகளும் தயாரிப்பாளர்களும் இன்னும் தெளிவுக்கு வரலைங்கிறத தமிழ் சினிமாவில் இப்போ இல்லை, இந்த நூறு வருஷமாக அதான் நடந்துட்டுருக்கு.
கூ இப்போ ஒரு ஓடிடி இது ஒரு டாக்குமெண்ட்ரி, கூச முனுசாமி வீரப்பன், வீரப்பனை பற்றியான டாக்குமெண்ட்ரி அந்த ஓடிடியில வருது. நீங்க அதை பாத்தீங்களா? அந்த
அதாவது அந்த அது ஒரு டாக்குமெண்ட்ரி.
ஒரு பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால், நீங்கள் வந்து தலைமறைவாக இருக்கக்கூடிய காவல்துறை தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளியை சேஸ் பண்ணி பேட்டி எடுத்து அந்த காலகட்டத்தில் அது ஒரு மிகப்பெரிய பரபரப்பு. ஆனால் அவர் மிகச்சிறந்த புத்திசாலிங்கிறத இந்த கூசா முனுசாமியில் ப்ரூவ் பண்ணிடு. அந்த ஃபுட்டேஜை பூரா அவ்வளோ காலமாக பாதுகாத்து வச்சுட்டு நீங்கள் அதாவது வீரப்பன் வீரப்பன் கதையை வச்சு நிறைய படம் வந்துருச்சு, உண்மை பொய் கலந்து இஷ்டத்துக்கு வந்துருச்சு. ஆனால் வீரப்பனை நடித்த ஒரு படம்
வீரப்பனே பேசுறாரு அதுல
கூசா, நீ ஒரு கேள்வி ஒருத்தர் பேசிகிட்டு இருப்பார், அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி வீரப்பன் ஸ்க்ரீனில் வருவார். இது வந்து ஓடிடிக்கும் சரி தமிழ் சினிமாவுக்கும் சரி புதுசு. விருமாண்டியில் வந்து நீங்கள் வந்து கேள்வி பதில் எப்படி போயிட்டுருக்கோம், அதே மாதிரி தான் கூசா முனுசாமியில் ஒரு காவல்துறை அதிகாரி ஏன் கொண்டாரு வீரப்பன் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் பேசுவார். நான் ஏன் கொண்டு தெரியுமா, அவன் என்ன சேட்டை பண்ண தெரியுமான்னு வீரப்பன் வாய்ஸ் ஓவர் வரும்.
அப்படின்னு வீரப்பனே
தன்னிடம் இருந்த ஒரு பத்திரிகைக்காக எடுக்கப்பட்ட ஒரு விஷுவலை ஒரு வணிகமயமாக்கக்கூடிய புத்திசாலித்தனம் நக்கீரன் கோபால் சட்டை இருக்கு. அதாவது எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவெடுக்கிறது முக்கியம் அந்த ஸ்பாட்டில். அதில் தான் நக்கீரன் கோபால் தொடர்ச்சியாக ஜெயிச்சுட்டு வந்தார் பத்திரிகைகளில். அது அந்த ஓடிடி தளத்துலேயும் வந்து ஒரே நல்ல வேர்ல்டு வைடாக
வெற்றி பெற்றார். டிஜிட்டல் உலகத்திலையும் வெற்றி பெற்றுட்டார்.
பெருசாக போயிடுச்சு அது. ஏன்னா இந்த காட்சி அனுபவம் என்பது ஓடிடி பார்வையாளர்களுக்கும் இல்லை தமிழ் சினிமா பார்வையாளர்களுக்கும் புதுசு. அந்த வகையில் அது வந்து மிக சிறப்பான படைப்பு தான்.
இதுவரை யாரும் பார்க்காத வீடியோவாகவும் இருக்கும் அது.
இல்லை அந்த வீடியோங்கிறது வந்து அந்த காலகட்டத்தில் நீங்கள் சன் டிவியில் மட்டும்தான் டெலிகாஸ்ட் ஆச்சு. அதில் குறிப்பிட்ட பகுதியை எடிட் பண்ணி இப்போ வந்திருக்க ஃபுட்டேஜுங்கிறத அவர்கிட்ட இருந்த எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டாரு.
முழு முழுமையா இருக்கு.
இந்த ஓடிடிக்கு தேவையானதை இப்போ பயன்படுத்தி பயன்படுத்தாததும் இருக்கலாம். இது இது வரைக்கும் கேள்விப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் அதுக்கு வீரப்பனே நேரடியாக பதில் சொன்ன மாதிரியான ஒரு விஷயம் வந்துருச்சு. அந்த ஓடிடி அந்த தொடரை பார்த்துட்டு பல பேர் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. எதிர்மறையான விமர்சனம் வந்திருக்கு. எங்கள் வாழ்க்கையை வச்சு, நாங்கள் அடிபட்டு உதப்பட்டதை வச்சு, வீரப்பனை வச்சு எல்லோரும் காசு சம்பாதிக்கிறீங்க. ஆனால் அதில் பாதிக்கப்பட்டு ஜெயிலுக்குள்ளே போனவொன்னே பத்திரிகைக்காரனும் அந்த பொது சமூகமும் என்றைக்காவது காப்பாற்றணும், இல்லை ஜாமீனில் எடுக்கணும், எங்களுக்காக வக்கீல் வச்சு வாதாடணும் என்றைக்காவது நினச்சிருக்கீங்களாடா? எங்களை வச்சு காசு மட்டும்தான் சம்பாதிக்கிறேன்ற விமர்சனமும் அந்த கூசா முனுசாமி ஓடிடி தொடருக்கு பின்னாடி இன்றைக்கி பொது சமூகம் சோசியல் மீடியாவில் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நீங்கள் போய் குற்றத்தை நீங்கள் படம் முடிக்கிறது மட்டும் உங்கள் வேலையில், பொது சமூகத்துக்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்குன்னு இருக்குது, பத்திரிகைகள் இருக்குது. அதில் பாதிக்கப்பட்ட குற்றவாளிகளை, பாதிக்கப்பட்டவங்களை பாதுகாக்கிறதுக்கு அல்லது காப்பாற்றுறதுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? சட்ட போராட்டத்தை நடத்தலையா?
இப்போ வந்து கலைஞர் நூறு அது வந்து டேட் தள்ளி வச்சிருக்காங்க அந்த விழாவை. எல்லா நடிகர்களும் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கா அந்த ஃபங்க்ஷன்ல?
அது அது டிசம்பர் இருபத்தி நாலு அப்படின்ட்டு எம்ஜிஆர் நினைவு நாளில் திட்டமிட்டே பண்ணாங்க. அப்போ அதுக்கு தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தார். அரசு சைட்லேயோ அல்ல தயாரிப்பாளர் சங்கத்திலேயோ அதுக்கு எந்த விதமான பதிலும் சொல்லலை. ஆனால் இயற்கையை அதுக்கு ஒரு முடிவு கட்டி இப்போ தயாரிப்பாளர் சங்கம் சொல்லியிருக்கிறது என்னென்னா, இயற்கை பேரிடர் சென்னையில் அது காரணமாக இருபத்தி நாலாம் ஆறாம் தேதிக்கு மாற்றிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையான காரணம் என்ன, இருபத்தி நாலாம் தேதி ஏற்கனவே பதினாலாம் பதினேழாம் தேதி நடைபெற இருந்த திமுக இளைஞர்களுடைய மாநாடு இருபத்தி நாலுக்கு மாற்றியாச்சு. அப்போ இருபத்தி நாலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் அங்கே தான் போவாங்க, எதுக்கு வரமாட்டாங்க. அதனால தான் தேதி ஆறுக்கு மாறினது. ரெண்டாவது,
அதுவே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப திருநெல்வேலி பகுதிகளில் வந்து பயங்கர கனமழை பெஞ்சிட்டு இருக்கு.
இல்லை அவங்க நடத்த போகிறது மாநாடு அந்த ஏரியாவில் மழை இல்லை
சேலத்துல சேலத்துலதான் மாநாடு, இவங்கெல்லாம் வரணும்ல அந்த பகுதியில இருந்து.
இருக்கு. ரெண்டாவது இப்போ என்னென்னா, ஒரு தயாரிப்பாளர் சங்கம் முதலீடு போட்டு படங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர் சங்கம் ஒரு அறிவிப்பின் மூலமே நடிகர் நடிகைகள் எல்லாரும் கலந்து கொள்ளணும்னு கேட்டு நடிகர் சங்கம் மூலமாக வர வைக்கலாம். ஆனால் தயாரிப்பாளர் சங்கம் இன்னைக்கு சக்தி மிக்க அமைப்பாக இல்லை. அதனால் ஒவ்வொரு நடிகருக்கும் வீட்டுக்கு போய் இந்த வெத்தலாக்கு வச்சு கூப்பிட்ற மாதிரி நிகழ்ச்சிக்கு வாங்க நிகழ்ச்சிக்கு வாங்கன்னு கெஞ்சி கூத்தாடிட்டு இருக்க தயாரிப்பாளர் சங்கம். அதனால் எல்லா நடிகர் நடிகைகளும் இவங்களை பொறுத்த வரைக்கும்னா ரஜினி கமல் வந்தால் அந்த நிகழ்ச்சி சக்ஸஸ்ன்னு நினைக்கிறாங்க. ஆனால் கடைக்கோடி கலைஞர்கள் வரைக்கும் வரணுன்ற மனநிலையில் தயாரிப்பாளர் சங்கம் செயல்படலை. ரஜினி கமல் கட்டாயம் வருவாங்க.
விஜய் அஜித் வருவாங்களா?
இல்லை இல்லை அஜித் வர்றது டவுட்டு, விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரெண்டு பேரும் ஷூட்டிங் தான்.
ஸோ நீங்கள் வந்து என்னன்னாக்கா ஆளுங்கட்சி நடக்கிறது தமிழ் சினிமாவுடைய தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை, அதனால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.